அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 5/7/2024 வெள்ளிக்கிழமை, ஜூலை மாதம் குரோதி ஆண்டு ஆனி மாதம் 21ஆம் நாள். இன்றைய திருக்குறள் அதிகாரம் அழுக்காறாமை, குறள் 167. அவ்வித்து அழுக்காறு உடையானைச் செய்யவல் தவ்வையை காட்டிவிடும். தெளிவுரை: பொறாமைப்படுபவனை திருமகளாகிய லக்குமி கண்டு பொறாமைப்பட்டு தன் தமக்கையாகிய மூதேவிக்கு அவளை காட்டி நீங்கிவிடுவாள். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று தொழில் துவங்கும் வாய்ப்புகள் உங்களுக்கு வரும். தொழில் சார்ந்த புதிய முயற்சிகள் எடுப்பீர்கள். அசையா சொத்துக்கள் வாங்குவீர்கள். வாங்கும்போது நிலத்தின் பத்திரங்களில் சட்ட சிக்கல் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும். பணத்தின் மீது ஆசை அதிகமாகும். நெடுநாட்களாக வராத பணமும் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இருக்கும் வீட்டை மாற்றி வேறு இடம் செல்வீர்கள். உழைக்காமல் சம்பாதிக்கும் எண்ணம் ஏற்படும். ஏமாற்றம் சிந்தனை கூட தோன்றும். சூதாட்டம் வழியாக பணம் சம்பாதிக்க ஆசையும் உண்டாகும் என்று தற்கொலை எண்ணங்கள் கூட தோன்றும். காதல் விவகாரத்தில் தோல்வி ஏற்படும். சரியாக பேச இயலாமல் வரும் வாய்ப்புகளை இழக்க நேரிடும் என்று. காதல் மட்டுமல்ல, கல்வி, சொத்து எல்லாவற்றிலும் அம்மாவின் ஆதிக்கமே இருக்கும் பொழுது உங்கள் காதல் என்று தெரியத்தான் போகிறது அவருக்கு. பிறகு என்ன, கருத்து மோதல்தான். திடீர் திருமணம் செய்து கொள்ள வாய்ப்பும் உண்டு என்று. உங்கள் சகோதரியுடன் பூர்வீக வீடு தொடர்பான பிரச்சனை உண்டாகும். நிலம் தொடர்பான பிரச்சனைகளை கடந்துதான் வருவீர்கள் என்று. உங்கள் மகளுக்காக நாடு, ஊர், மாநிலம் இப்படியாக மாறும் நிலை ஏற்படலாம். உங்கள் வீட்டில் குழந்தை பேசுவதற்கு தாமதமாக இருப்பதாக வருத்தப்படுவீர்கள். இன்று யாமினி, வள்ளி, வெண்மதி, மனோ, ஷாம், வர்ஷினி, திவ்யா, தேவி, நந்தினி, பிரபு, பாரத், மஞ்சுளா, ஆர்த்தி, சரஸ்வதி, கீதா, சங்கீதா, கோபி, ராம் பிரசாத், ரவிச்சந்திரன், காந்திமதி, பானுமதி, கார்த்திகா, பழனிசாமி, சுதர்சன், வேணி, சரவணன், பிரணவ், பரத், விக்ரம் பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதோ ஒரு விதத்தில் சம்பந்தப்படும். இன்று கால் எலும்பு உடைதல், கால் நரம்பு சுருட்டை, முடக்குவாதம், மேலிருந்து கீழே விழுதல், கற்களால் தாக்கப்படுதல், வலது காது தாடை பிரச்சனை இப்படியாக வாய்ப்பு உண்டு. இன்று சமையலில் வெண்டைக்காய், கத்தரிக்காய், முருங்கை, பூசணிக்காய் எடுத்துக்கொள்வீர்கள். பால் சாதம் மற்றும் நொறுக்கு தீனியும் கூட எடுத்துக்கொள்வீர்கள். இன்று ப்ளூ மற்றும் சிவப்பு நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசீலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.